Hello viewers, welcome back to our channel Tharangai Prithesh. இன்றைய பதிவில் வந்து நம்மளுடைய பூஜை ரூம் டூர் தான் வந்து பார்க்க போகிறோம். நான் வந்து என்னுடைய பூஜை ரூமில் என்னென்ன சிலைகள்லாம் வச்சுருக்கேன்ங்கிறதான் வந்து இன்றைய பதிவாக வந்து கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து இந்த சைடுலேருந்து பார்க்கலாம். இது வந்து லக்ஷ்மி குபேரர் ஃபோட்டோ. இது வந்து வியாழக்கிழமையில வந்து பூஜை பண்ணுவேன். என்கிட்ட வந்து என் இயந்திரம் கிடையாது என் இயந்திரம் கிடையாது. அதனால் வந்து மஞ்சளாலேயே வந்து நம்ம மாவு கோலம் போடுவோம்ல, அது மாதிரி மஞ்சளை வந்து கரைச்சி இதில் வந்து நம்பரை வந்து போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து ஐந்து ரூபாய் நாணயம், மஞ்சள், குங்குமம், பூ எல்லாம் வச்சு வியாழக்கிழமையில வந்து இந்த நூற்றி எட்டு நாணயங்களால் வந்து அர்ச்சனை பண்ணுவேன். இந்த பூவெல்லாம் கொஞ்சம் வாடி போய்ட்டுன்னு பூவை மட்டும் வந்து எடுத்துட்டேன். இது குபேரருடைய கலையம். இதில் வந்து பருப்பு, நாணயம், அரிசி எல்லாம் போட்டு வந்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா மாற்றினா போதும். அப்படியே விட்டோம்னா வந்து பூச்சி வச்சிரும். இது கீழே வந்து குபேரர் தீபம் ஒன்று வந்து ஏற்றி வச்சுருக்கேன். இந்த இடத்துல வந்து கிருஷ்ணர் பக்கத்துலேயே வந்து மயில் தொகை கொஞ்சம் வச்சுருக்கேன். இது வந்து குட்டி கிருஷ்ணர் ஃபோட்டோ. கிட்டத்தட்ட டுவெல் இயர்ஸாக வந்து என்கிட்ட இருக்குதுன்னு நினைக்கிறேன். டுவெல் இயர்ஸாக டென் இயர்ஸாக இருக்குது. இது பார்த்தா வந்து பணம் வந்து வைக்கிற டப்பா. இந்த டப்பா பார்த்தா நான் வந்து வடக்கு பார்த்து வந்து இந்த லக்ஷ்மிக்கு பக்கத்துலேயே வந்து வச்சுருக்கேன். இது வந்து நான் வந்து பணம் வந்து வைக்கக்கூடிய டப்பா. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருளெல்லாம் வந்து இதில் போட்டு வச்சுட்டு அது உள்ள வந்து ஜாக்கெட் பிட்டு எல்லாம் வச்சுருக்கேன். இது ஆல்ரெடி வந்து ஒரு பதிவு ஒன்று கொடுத்துருக்கேன். வேணுங்க பாருங்கள். நம்ம சாம்பிராணி போடும் போது தான் இந்த டப்பாவுக்கு வந்து திறந்து வச்சு சாம்பிராணி போடுவேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அன்னபூரணி பார்க்கவே ரொம்ப அழகாக இருப்பாங்க. இவங்க வந்து சிலையும் இருக்குது. சிலை வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்னு சொல்லிட்டு பூஜை அறையை வச்சு பூஜை பண்ணேன். அவங்களுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு காசு, அதில் வந்து தாலி கயிறு இதெல்லாம் வச்சுருக்கேன். இது பார்த்தா கல் உப்பு. இது எப்போதுமே வந்து சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றி வைக்கிறதுக்காக வந்து அந்த விள விளக்கு தான் இது. க்ளோஸ் பண்ணி வைப்போம்ல அந்த விளக்கு தான். அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றி வச்சுட்டு வச்சுட்டோன்னா வந்து டஸ்ட்டு வந்து வெளில வராதுன்னு சொல்லிட்டு இதை வந்து அந்த மாதிரி வந்து வச்சுருக்கேன். இப்போ இது எரிஞ்சிருச்சு. அதேமாரி பத்திக்கும் சரி அந்த மாதிரி வந்து ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். இதுக்குள்ளே வந்து ஏற்றி வச்சிட்டோன்னா அழகாக பொறுமையாக புகை வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து டஸ்ட்டை வந்து எடுத்துடலான்னு. நெக்ஸ்ட் அஷ்டலக்ஷ்மி வந்து லக்ஷ்மி ஃபோட்டோ, அஷ்டலக்ஷ்மி இருப்பாங்க, அவங்க ஃபோட்டோ வச்சுருக்கேன்.
விநாயகர் பெருமான் குலதெய்வம் பக்கத்தில் வந்து சூலம், பெண் தெய்வம் ஃபோட்டோவும் வச்சுருக்கேன். சொம்பு வந்து வச்சுருக்கேன். செம்பு சொம்பில் வச்சு குலதெய்வத்தை வந்து இதில் வந்து ஸ்டேபிள் பண்ணியிருக்கேன். எப்போதுமே நம்ம வழிபாடு பண்ணும்போது குலதெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணுறது ரொம்பவே வந்து சிறப்பு. சூளத்தில் வந்து லெமன் சொருவிக்கலாம். இன்றைக்கி லெமன் இல்லைன்னு சொல்லிட்டு லெமன் சொருவிக்கல. சூளத்தில் வந்து லெமன் சொருவி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஃபோட்டோ பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப என் பூஜை அறையில் ரொம்ப பிடிச்ச ஃபோட்டோ திருப்பதி ஏழுமலையான். நல்லா கண் விழித்து பார்க்க நல்லா இருப்பார். அதில் சும்மா ஒரு மாலை ஒன்று வந்து பிளாஸ்டிக் மாலை ஒன்று போட்டிருக்கேன். கீழே பார்த்தா பெருமாளுடைய திருப்பதி வந்து போகிறவங்களாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறது அந்த பெருமாளுடைய ஸ்டிக்கர். இது வந்து வரலட்சுமி முகம். இது வந்து வேலூர் பொற்கோயில் வந்து லக்ஷ்மியோட ஃபோட்டோ கோயிலுக்கு போகும்போது கொடுத்தாங்க. அதனால் பெருமாளோடய சேர்த்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பெருமாளும் லக்ஷ்மியும். இந்த லக்ஷ்மி சிலை வந்து நான் வந்து மீஷோவில் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து பெருமாள் தான் வந்து வீட்டுக்கு வந்தார். இது வந்து நான் நாச்சியார் கோயில் போயிருந்தப்ப இந்த பெருமாள் வந்து வாங்கிட்டு வந்தேன். திருப்பதியில் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி தான் இருப்பார். ஃபஸ்ட்டு வந்தப்போ கூட வந்து முகம் வந்து இந்த அளவுக்கு பாவனையாக இல்லை. நான் பூஜை பண்ண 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 அந்த முகம் வந்து பாவனை நல்லா கொடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு மாதிரி சிரிக்கிற மாதிரி இருக்க மாதிரியே இருப்பார். வந்தோடனே தனியாக வைக்க வேணாம்னு சொல்லிட்டுன்னு லக்ஷ்மியை வந்து மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். மீஷோவில் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். லக்ஷ்மி பார்க்க நல்லா இருப்பாங்க. அதனால் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுருக்கேன். பெருமாள் வந்து இந்த சைடும் லக்ஷ்மி இந்த சைடு தான் வரணும். ஆனால் அந்தளவுக்கு வந்து வைக்க முடியல இந்த இதில் ஸ்டாண்டில். அதனால் வந்து இப்படி மாற்றி வச்சுருக்கேன். கீழே வந்து அபிஷேகம் பண்ணது இந்த சங்கால் அபிஷேகம் பண்ணுவேன். அதனால் சங்கு, கோமதி சக்கரம், சோழி எல்லாம் வந்து லக்ஷ்மி தாயாருக்கு கீழே வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பெருமாளுக்கு முன்னாடி வந்து வலம்புரி சங்கு, இந்த இதில் ஒரு ரூபா நாணயம் போட்டு ஜலம் இட்டு வச்சுருக்கேன். அரிசி போடுறவங்க அரிசி போட்டு வச்சுக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து கோமாதா குட்டியாக இருப்பாங்க. கோமாதாவையும் லக்ஷ்மிக்கு முன்னாடியே வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கேன். கண்ணாடி ஒன்று வச்சுருக்கேன் பூஜை அறையில். அடுத்து வந்து வாராகி. இந்த வாராகி வந்து நாச்சியார் கோயில் போகும்போது அந்த பெருமாளும் வாராகியும் சேர்த்து வாங்கிட்டு வந்தேன். நல்ல கனமாகவே இருப்பாங்க, ரொம்பவே கனமாகவே இருப்பாங்க.
தண்ணியோ பாலோ கொடுத்தா வந்து ஆனால் இழுப்பாங்க. இந்த ஸ்பூனில் வச்சு நம்ம கொடுத்தோன்னா நல்லா வந்து இழுப்பாங்க தண்ணியெல்லாம். அம்பாள் இருக்கும், அம்பாளோட ஃபோட்டோ வந்து பின்னாடி வச்சுருக்கேன். ஒரு பச்சை கலர் அம்பாளோட ஃபோட்டோ வந்து இருக்குது. அவங்களுக்கு முன்னாடி எப்போதுமே வந்து தீபம் ஏற்றிடுவோம். புதன்கிழமையில மட்டும் பார்த்தா மூன்று தீபம் ஏற்றி வந்து வழிபாடு பண்ணுவேன். இல்லைன்னா வந்து தேங்காயில் தீபம் ஏற்றலாம் தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு. இதுக்கு மேலே வந்து ஒரு பெருமாள் ஃபோட்டோ ஒன்று இருக்குது. இது வந்து சிந்தலக்கரையில் வந்து இருக்கக்கூடிய வந்து வெக்காளியம்மன். பார்க்க கோயிலே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த சிந்தலக்கரை கோயிலில் பார்த்தோன்னா விஷ்ணு பகவான் இருப்பார். அழகாக பள்ளி அதில் வந்து படுத்திருக்க மாதிரி அம்பிகையை பார்த்த மாதிரி நேர் தோற்றத்தில் இருப்பார். அது உள்ளே போனோம்னு வச்சோங்கன்னா பெருமாள் இருப்பார். அந்த பெருமாள் பார்த்தா தண்ணி ஊற்று ஒன்று இருக்குது. அந்த தண்ணியிலே தான் பெருமாள் இருக்கார். போக வாய்ப்பு இருந்தால் போய் பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்குது. குழந்தை இல்லாதவங்க வந்து இந்த அம்பிகையை வழிபட்டு ஆடிப்பூரத்துக்கு வந்து வளையல் வாங்கி கொடுத்தோன்னா குழந்தை பிறக்குங்கிறது ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது. இங்கே பார்த்தா ஒரு சுவிட்ச் போர்டு. இதெல்லாம் முன்னாடி வந்து இந்த ஃபோட்டோவிலலாம் லைட் எரியணும் அதுக்காக செட் பண்ணது. இப்போ வந்து இந்த இடத்துல வந்து ப்ளூடூத் ஒன்று வச்சுருக்கேன், சார்ஜர் போட்டிருக்கு. இதை வந்து காலைல வந்து யூடியூப்பில் வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு செல்லில் வந்து கனெக்ட் பண்ணிடுவோம். பண்ணிவிட்டு சூப்பராக வந்து பாட்டுலாம் பாடும் காலையிலேயே ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர். அடுத்து வந்து சமயபுரத்து ஃபோட்டோ தான், அம்பாளுடைய ஃபோட்டோ தான். ரொம்ப அற்புதமான தெய்வம். எந்த ஒரு வேண்டுதல் நம்ம வச்சாலும் அம்பாளுக்கிட்ட மஞ்சள் துணியில் வந்து ஒரு ஐந்து ரூபாய் நாணயமோ ஒரு ரூபாய் நாணயமோ முடிஞ்சு நம்ம வச்சுட்டோன்னா உடல் சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து தீர்க்கக்கூடிய ஒரு அம்பிகை. அதாவது மற்ற தெய்வங்களுக்காக நம்ம விரதம் இருப்போம், ஆனால் அம்பாளே வந்து வருடத்திற்கு ஒரு முறை வந்து பக்தர்களுக்காக விரதம் இருக்கக்கூடியவங்க. அதனால் அந்த கண்டிப்பாக வந்து நம்மளோட உடல் பிணி நிச்சயமாக தீர்ந்துடும். அப்படி வந்து கண்டிப்பாக வந்து தீர்ந்ததுக்கப்புறம் நம்ம சமயபுரம் போய் அந்த காயின் வந்து உண்டியலில் சேர்த்துட்டு அம்பிகைக்கு உப்பு ஏதாவது வாங்கி தானமாக கொடுத்துடணும். ரொம்ப பிடிச்ச தெய்வம். இதுதான் வந்து மேலே உள்ள வந்து ஸ்லாப்பில் உள்ள ஃபோட்டோஸ், ஃபோட்டோ சிலைகள்லாம் இதான். நெக்ஸ்ட்டு கீழே வந்து இங்கே வந்து ராதையும் கண்ணனும் இருக்காங்க. இதெல்லாம் வந்து கோயிலில் உள்ள உண்டியல். இது வந்து எல்லா சாமியும் இப்படி சேர்ந்துருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்குது. அடுத்து வேல்மாறல் புக்கு. அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச இஷ்டமான தெய்வம் அப்பன்தான் முருகப்பெருமான். நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குறது, இந்த சிலையை வந்து நீங்கள் எங்கே வாங்குனீங்கன்னு. இந்த சிலையும் மீஷோவில் தான் வாங்கினேன்.
அவருக்கு முன்னாடி வந்து ஒரு தீபம் ஒன்று எப்போதும் ஏற்றிடுவேன். இந்த வேல் வந்து வேலூர் பொற்கோயிலில் வாங்கினேன். எண்பது ரூபா தொண்ணூறு ரூபாய்க்கு தான் வாங்கினேன். ஆனால் ஒரிஜினல் பித்தளை வாங்கி டூ இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. நான் அப்போ வாங்கும்போது வேல் வழிபாடுங்கிறது அந்த அளவுக்கு நிறையலாம் கிடையாது. அப்போ வந்து இந்த ஸ்டாண்டெல்லாம் இல்லை, இப்படி தான் சிங்கிளாக தான் இருந்துச்சு. இப்போ தான் ஸ்டாண்டு வச்சு வந்திருக்கு. இந்த வேலுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்குது. இந்த வேல் வந்து வேல் வழிபாடு பண்ணுறது, வேல் வழிபாடு வந்து பிரபலமாகறதுக்கு முன்னாலேருந்தே வச்சுருக்கேன். இது வந்து இந்த வேல் வந்து என் கனவுல வந்து வாங்க சொன்ன வாசி நான் வாங்கிட்டு வந்தேன். அப்போ வந்து சிலையெல்லாம் கிடையாது, அதுக்கப்புறமா வந்தது தான் சிலையெல்லாம். அவர் வந்து மயில் தொகையெல்லாம் வச்சுட்டு பின்னாடி பார்த்திங்கன்னா முருகருடைய ஃபோட்டோ இருக்குது. அவருக்கு பக்கத்துலேயே வந்து சிவபெருமான் ஃபேமிலியாக இருக்கார். அதுக்கு முன்னாடி வந்து சிவன் இருக்கார். சிவனுக்கு வந்து ஒரு ருத்ராட்ச மாலை போட்டு முன்னாடி வந்து நந்திவர்மர் இருக்கார். இதுவும் நான் வந்து மீஷோவில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிலைன்னு மீஷோவில் பர்ச்சேஸ் பண்ணது. இந்த ஸ்டாண்டு வந்து நான் மீஷோவில் தான் மூணு ஸ்டாண்டு வாங்கினேன். அதுவும் மீஷோவில் தான் வந்து வாங்கினது. எப்போதும் வந்து தீபம் ஏற்றும் போது இப்போலாம் வந்து நிறைய கலர் திரியெல்லாம் வந்துச்சு. நானும் ஸ்டார்டிங்கில் வந்து இந்த பச்சை கலர் மஞ்சள் கலர் திரியெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணேன். பஞ்சு திரி தான் வந்து சுத்தமானது. அதனால் வந்து அதில் வந்து கலர்லாம் எதுவும் சேர்க்காம மேக்ஸிமம் பஞ்சு திரி அமௌண்ட்டே ரொம்ப கம்மி. பஞ்சு திரியே வாங்கி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சொட்டாவது வந்து நெய் விட்டுருங்க. அப்போ தீபம் நல்லா பாருங்கள் நின்று எவ்வளோ நாள் எரியுதுன்னு. நெக்ஸ்ட் அடுத்தது வந்து சீரடி சாய்பாபா. பின்னாடி வந்து அவரோட ஃபோட்டோ இருக்குது. முன்னாடியே ஒரு அழகாக சிலையாக இருக்கார். இந்த சிலை தான் என்கிட்ட சிலைன்னு வந்ததே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஸ்டாண்டும் சிலையும் வந்து வந்தது. நான் நிறைய பதிவில் சொல்லுவேன், அபிஷேகம் பண்ணாதீங்க இந்த மாதிரி மார்பிள் சிலைக்கு, பால் மட்டும் பண்ணுங்கள், மற்றபடி இந்த விபூதி நிறைய பொருளை வச்சு பண்ண வேணாம்னு சொன்னதுக்கு காரணமே தான். அப்படியே சிலையே சுத்தமாக வந்து ஒரு மாதிரி திட்டு திட்டாக ஆயிடுச்சு. அதனால தான் பண்ண வேணாம்னு சொன்னது. நெக்ஸ்ட்டு வந்து ஓம் சக்தி அம்பிகை அவங்க இருக்காங்க. அப்புறம் பார்த்தா பக்கத்தில் வந்து திருப்பதிக்கு வந்து போகிறதுக்காக உண்டியல். இது வந்து ராமர் பெட்டிம்பாங்க. இதெல்லாம் வந்து எங்கள் கல்யாணத்துக்கு கொடுப்பாங்க. இதில் வந்து கண்ணாடி இருக்கும். முன்னாடி வந்து ராம கட்டியும் கட்டி போட்டு வந்து இதை வந்து கொடுப்பாங்க எங்கள் கல்யாணத்துக்கு. அது அப்படியே நான் இவ்வளோ தான் வந்து என்னுடைய பூஜை அறை. என்னுடைய பூஜை அறை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக வந்து என்னுடைய பூஜை அறைக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. என்ன என்னுடைய பூஜை அறை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா பூஜை அறை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. பாய்.